அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மனோகர் டிராவல்ஸ் நிறுவனத்தில் இருந்து மனோகரன் பேசுகின்றேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாவது வாரம் ஒரு திருப்பயணம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த பயணத்தில் காசி, கயா, அலகாபாத் திரிவேணி சங்கமம், அயோத்தி, நைமிசாரண்யம் ஆகிய ஊர்களை பார்க்கும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது ஒரு விஐபி பயணமாகும். முப்பத்தி ரெண்டு அன்பர்களை மட்டுமே நாங்கள் இந்த பயணத்தில் சேர்த்து கொள்கின்றோம். தனியாக ஒருவரை சேர்த்து கொள்வதில்லை, இரண்டு இரண்டாக வருபவர்களை மட்டுமே சேர்த்து கொள்கின்றோம். இந்த பயணத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, பல்கு, சரயு, கோமதி, சக்கரத்தீர்த்தம் ஆகிய நதிகளில் நீராடுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் இதை செய்திருக்கின்றோம். பயணம் செய்வதற்கு two by two A C pushback seat பஸ்ஸும் தங்குவதற்கு ஸ்டார் கேட்டகிரி ஹோட்டலும் இந்த பயணத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். சமையலுக்கு சொந்த சமையல்காரர்களை கூட்டி வந்து நல்ல உயர்தரமான பொருட்களை வாங்கி உடல் நலம் கெடாமல் வேளா வேலைக்கு சரியான நேரத்திற்கு உங்களுக்கு கொடுத்து உடல் நலத்துடன் அழைத்து சென்று வருகின்றோம். வயதானவர்களுக்கு மிகவும் பாதுகாப்புடன் அவர் உடல் நலத்தை காத்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை அப்பப்போது கொடுத்து செய்கின்றோம். இந்த பயணத்தில் அமாவாசை என்று, பங்குனி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்காக கயாவிலே மிகப்பெரிய ஒரு திதி கொடுக்கின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நீங்கள் அந்த பயணத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கு முன்னோர்கள் திதி கொடுக்கலாம். இந்த பயணத்தில் மனோகர் டிராவல்ஸ் ஆரம்பித்து முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. அதனுடைய நிறுவன நிறுவனராகிய நானே இந்த பயணத்தில் உங்களுடன் கலந்து கொண்டு நானும் இந்த இறைவனுடைய ஆலயங்களை தரிசிப்பதற்காக வருகின்றேன். இந்த பயணத்தில் பயணத்தின் போது வாழ்க்கை நெறிமுறை, ஆன்மீகம், பயணம், கலாச்சாரம் போன்றவைகளை பற்றி கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றன. இந்த பயணத்தில் நல்லா நன்றாக சிறப்பாக செய்பவர்களுக்கு பரிசுகளும் உண்டு. பூஜை செய்த ராமேஸ்வரம் மண் இந்த இடத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றோம். எந்த இடத்திலும் இரவு பயணம் இல்லை. நன்றாக உறங்கி செல்கின்ற, நன்றாக தூங்கி எந்திரித்து தான் இந்த பயணத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய பயணத்தை முன்பதிவு செய்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முப்பத்தி ரெண்டு அன்பர்கள் மட்டுமே அழைத்து செல்கின்ற பயணத்தில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தாய் தந்தையரை எந்தவித ஒரு மனதில் சஞ்சலமின்றி எங்களுடன் அனுப்பி வைக்குங்கள். நானே இந்த அவர்களை பாதுகாத்து கொண்டு இந்த பயணம் முழுவதும் கூட இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அவர்கள் கொண்டு வருகின்ற லக்கேஜை எடுத்து வைப்பதற்கு கூட தனியாக ஒரு ஆளை ஏற்பாடு செய்து பயணம் முழுவதும் லக்கேஜை எடுத்து செல்கின்ற வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எந்த இடத்திலும் லக்கேஜை தூக்க வேண்டியதில்லை என்பதை சொல்லி எல்லோரும் இந்த காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும், திரிவேணி சங்கமத்தில் நீராட வேண்டும், கயாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும், அயோத்தியில் ராமரை தரிசிக்க வேண்டும், நைமிசாரண்யத்தில் கோமதி நதியையும் சக்கர தீர்த்தத்திலும் நீராட வேண்டும், அனைத்து ஆலயங்களையும் தரிசிக்க வேண்டும். வாருங்கள், கால பைரவரை தரிசிப்போம். இங்கே இருக்கின்ற பைரவர் ஆலயங்களுக்கெல்லாம் தலைமையிடம் காசியிலே இருக்கின்ற கால பைரவர் ஆலயம். அந்த பைரவரை ஒரு முறை தரிசித்தால் உலகத்தில் உள்ள அத்தனை பைரவரையும் தரிசித்த பலன் கிடைக்கும். வாருங்கள், ஆன்மீகத்தில் பயணம் மேற்கொள்ளுவோம் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் மனோகரன், மனோகர் டிராவல்ஸ், ஈரோடு. நன்றி, வணக்கம்.
Welcome to Manohar Travels.